வணக்கம். கருப்பு கண்ணாடி வந்து அழகுக்காக இல்லை, அல்லது வெயிலுக்காக இல்லை, கண்ணில் வந்து வீக்கம், அதுக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் ரெண்டு நாளாக வந்து உங்களோட தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா முக்கியமான செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் நான் முடங்கி போயிட்டேனேங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சுப்ரீம் கோர்ட் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுக்காக அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிற காலகட்டத்தில் நான் அதை சொல்வதற்கு நான் முந்திக்கிறேன்னா, ஆனால் சொல்ல எனக்கு நேரம் கிடைக்கல, வாய்ப்பில்லை. காரணம் என்னுடைய கண்ணோய். அந்த இப்போ அந்த தக் லைஃப் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய உத்தரவுப்படி ஜூலை இந்த வருகிற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, துணை முதலமைச்சர் வந்து ஒரு கடுமையாக எச்சரிச்சிருக்காரு. இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய கட்டளையை நம்ம மக்கள் சரியாக ஏற்றுக்கிறணும், தனிப்பட்ட உணர்வுகளை இதில் காட்டக்கூடாது, எந்த விதமான பிரச்சனையும் வைத்துக் கொள்ளக்கூடாது, எல்லா கலாச்சாரத்தையும் எல்லா மொழிகளையும் கர்நாடகா ஆதரிக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. கர்நாடக மொழிக்கு வந்து ஏதேனும் தீங்கு விளைவித்தால் நாம் பொங்கி எழுவோங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த மொழிக்கும் நாம் எதிரி அல்ல. ஆகவே நீங்கள் யாருக்கும் வன்மம் காட்ட வேணாம், எதிர்ப்பு காட்ட வேணாம்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னான் பாருங்க அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி, அந்த ஆள் கரெக்டாக வரைக்கும் வந்து மன்னிப்பு கேட்கணும். அந்த மாதிரி சொல்றதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்குது. நீ இது வரைக்கும் வாய் திறக்கலை. இவ்வளவுக்கு அந்த ஆள் வந்து ஒரு நடிகனாமே, அது இப்போ தான் சொல்கிறாங்க, ஒரு சில படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்னு. நடிகன் வந்து நீதிபதியாக வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு இனவெறியோட ஒரு மொழி மொழி வெறியோட வந்து நடந்துக்கிறது வந்து நீதிபதிக்கு அழகில்லை. வெக்கக்கேடா போச்சு இல்லை. நீ தூக்குல தொங்கணுமா வேணாமா? இந்த மாதிரி உச்ச நீதிமன்றம் வந்து உனக்கு புட்டு கொடுத்துருக்க எவ்வளோ பெரிய இழிவு உன்னுடைய அந்த நீதிபதி வாழ்க்கையிலே, அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அதில் வந்து அது ஒரு ஒரு கரும்புள்ளி தானே. எவ்வளோ கேவலமாக போச்சு. சரி விடுங்க, அடுத்து என்ன அடுத்து நம்ம நடக்க போகிறத பார்ப்போம். தக் லைஃப் இன்னும் அது நூறு கோடி கிளப்பில் சேரலை. ஏற்கனவே கமல்ஹாசனுடைய படங்கள் நிறைய படங்கள், நாலு படங்கள் வரைக்கும் நூறு கோடி கிளப்பில் சேர்ந்துருக்கு. இந்த படம் நூறு கோடி கிளப்பில் சேரணும்னா இன்னும் மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் வசூல் பண்ணா நூறு கோடி கிளப்பில் சேர்ந்துரும்னு சொல்லி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தக் லைஃப் வந்து இந்தியன் டூவை விட அதாவது நல்ல ஒரு கலெக்ஷனில் தான் இருக்கு. இந்த கூலி ரிவ்யூவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கனால படம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு வசூலில். இது ஒரு திடுக்கிடும் தகவல். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டைரக்டர் நம்ம கார்த்திக் சுப்பராஜ் வந்து சொன்னார், ரெட்ரோவை எப்படி வீழ்த்தினாங்களோ அதே மாதிரி தான் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய தக் லைஃபையும் வீழ்த்திருக்காங்க. கூலிப்படைன்னு நான் சொல்லி ஒரு ஆட்களை கொலை பண்ணணுமோ கூலிப்படைன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. சில அமை சில பேர் இருக்கானுங்க, கண்ணுக்கு தெரியாத இடத்துல எவன் அவன் இருக்கான், அவனுக்கு காசை கொடுத்தா போய் தலையை வெட்டிட்டு வந்துடுவான். அதே மாதிரி கூலிப்படையை அமைத்து ஒரு ஆஃபீஸும் வச்சிருக்கானுங்களாம். இந்த படத்தை மட்டமாக எழுதுறான் பாருங்க, மட்டமாக ரெவ்யூ எழுதுறான்ல, அந்த ரெவ்யூ எழுதுறவனை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறான் பாருங்க. ஃபாலோ பண்ணுறவன் வந்து அது கரெக்டு, நல்லா அப்படித்தான் உங்க விமர்சனம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணா அவனுக்கும் காசான். இதை கொடுக்கறதுக்குன்னே ஒரு ஆஃபீஸ் வந்து இயங்குது, கேவலமாக இருக்கு அப்படின்னு கார்த்திக் சுப்பராஜ் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி கே கேவலமான முறையில தான் நீங்கள் கமல்ஹாசனை வீழ்த்தணும்னு நினச்சா உங்களுக்கு முடிய ஜென்மத்திலையும் வீழ்த்த முடியவே முடியாது. வீழ்வார் எழுவார், வீழ்வார் எழுவார், இதுதான் அவர் கடந்த கால சரித்திரம். ஒரு ப பத்து ப வருஷத்துக்கு முன்னாடி கமல்ஹாசன்கிட்ட கேட்குறோம், ஒரு அற்புதமான படம் கலைப்படைப்பு, அந்த கலைப்படைப்பு வந்து அதில் நீங்கள் அவ உயிரை கொடுத்து நடிச்சிருக்கீங்க, பிரமாதமாக நடிச்சிருக்கீங்க. அந்த படம் வந்து பொதுமக்கள் மத்தியில் எடுபடாமல் போகும்போது உங்களுடைய மனநிலை கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு அவர் என்ன சொன்னார், நான் கஷ்டப்பட மாட்டேன். அறிவு சார்ந்த ரசிகர்களும் இருப்பாங்கல்ல, சரி கமல் ஏதோ முயற்சி பண்ணியிருக்காரியா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாராட்டு போதும். ஆனால் நான் எடுத்தது நல்ல படம், அந்த நல்ல படத்துக்கான ஆதரவு நாலு பேர் கொடுத்துருக்காங்க, அவங்களும் சரி நல்லது பண்ணியிருக்காரியா ஏதோ எதிர்பார்த்துருக்கோம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு போகிறாங்கல்ல, அந்த மன திருப்தி போதும். ஆனால் ஒரு மசாலா படம், அந்த மசாலா படத்தில் எடு நடித்து அதை உயிரை விட்டு நடிக்கணுங்கிறது இல்லை, ஒரு சாதாரண படம், அந்த மசாலா படம் எதிர்பார்க்கிற படம் அதில் நடித்து அது தோல்வி அடையும் போது தான் நான் கவலைப்படுவேன். ஏன்னா மசாலா படத்தை ரசிக்கிற ரசிகர்கள் நிறையா இருக்காங்க, அவங்களுக்கே அந்த படம் பிடிக்கலைன்னு சொன்னால் அப்போ நம்ம ஐயோ நம்ம சினிமாவை விட்டு வெளியே நிற்கிறோம் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு வரும். ஆகவே அப்போ நான் வருத்தப்படுவேன். தரமான படம் உயர்வான படத்தில் நடித்து அது தோல்வி அடையும் போது நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இதை இந்த சங்கிகளுக்கும் இந்த சங்கிகளுக்கு ஒத்து ஊதுற சவுக்குகளுக்கும் இந்த சொறி பாஸ், இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்கான். அவர்களுக்கும் நான் இதை பதிலாக சொல்லிக்கிறேன். உங்களுக்கு அதை ஒரு பாடமாக எடுத்துக்கங்கடா. வன்மத்தை கக்காதீங்க. விஷம் விஷம் விஷப்பிறவிகள் நீங்கள். வன்மத்தை கட்டாதீங்க. கமல்ஹாசன் இப்போ மறுபடியும் அடுத்த படத்துக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தியை இப்போ நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது நாள் வரைக்கும் அவர் வந்து அரசியல் இருந்து இப்போ இந்த எம்பி ஆயிட்டார் இல்லையா, அது சம்மந்தமாக சில ஆட்களை அரசியல்வாதிகளோட கட்சி தலைவர்களோடலாம் கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை வந்து மக்கள் மக்களுக்கு மத்தியில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஆலோசனை பண்ணுறாரு, அவர் பார்லிமெண்ட்ல எப்படி நடந்துக்கணும் எப்படிங்கிறதெல்லாம் பல வகையிலான ஆலோசனைகளை பெற்றிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் அவருடைய அறிமுக உரை இருக்குது பார்த்தீங்களா, அது பார்லிமெண்ட்ல வந்து ஒரு நிச்சயம் ஒரு திருப்பு முனையை ஒரு எதிர்பார்ப்பை நாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதுக்கான சும்மா அப்படியே வாய்க்கு வந்ததை பேசலை, கரெக்டாக புள்ளி விவரங்களை வச்சு அது பேச போகிறாரு. ஆகவே அது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு பார்லிமெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை சொல்லிக்கிறேன். அடுத்த படத்துக்கான வேலைகள் அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் அதில் இறங்கலை. ஏன்னா இன்னும் அதுக்கு அதுக்கு வேற என்ன சில ஸ்டெப்ஸ்களை வந்து கமல்ஹாசன் எடுக்க வேண்டியது இருக்குது. அதை எடுத்து எடுத்த பிறகு அந்த அறிவிப்புகள் வரும். ஆனால் திரையுலகத்தை விட்டு இதுதான் கடைசி படம் அதுதான் அப்படிங்கிற நிலைமை வந்து உலகநாயகனுக்கு கிடையாது. அதை திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாரு. சினிமாவை விட்டு விலகிற எண்ணமே கிடையாதுங்க. எவனவனோ கிளப்புற புரளிக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது அட்ரஸ் தெரியாதவனெல்லாம் சொல்கிறான். எவனோ மாரிதாசுங்கிற ஒரு ஆளாம், அவர் அரசியலில் பெரிய பெரிய ஆளாம். அவர் என்ன நம்ம ஏன்டா உங்களுக்கு கிடைச்சி இழிச்சவாயன்னு உங்களை நீங்கள் தேடி போனால் வேற இடத்துக்கு போங்க. இவன் அறிவாளி, இந்த அறிவாளிகிட்ட வந்து மோதி மண்டையில வீங்க வச்சுக்கிறாங்கிறது தான் என்னுடைய இது. அடுத்து இப்போ கூலி படம், அதை பற்றி நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த கூலி படத்தை நாகார்ஜுனா வந்து நாற்பது கோடி ரூபாய் கொடுத்து வாங்கிட்டார். அங்கே ஆந்திராவுக்கு நாற்பது கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து வாங்கிட்டார். நல்லபடியாக நான் வித்துருச்சு. அந்த நாற்பது கோடி கொடுத்ததற்கான காரணம் என்னன்னா, அதில் அவர் அந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறார், ஆமீர் கான் இருக்கார். இதே நிலையில் இன்னொரு படம் இங்கே வருது. அந்த படத்தில் வார் டூ. அந்த வார் டூங்கிற படத்தில் ஹிருத்திக் ரோஷன் நடிச்சிருக்காரு, ஜூனியர் என்டிஆர் நடிச்சிருக்காரு. இந்த ஜூனியர் என்டிஆருக்கு இருக்கிற ஆதரவு நாகார்ஜுனாவுக்கு கிடையாது அப்படிங்கிறத எல்லாருமே ஆந்திராவில் ஒத்துக்குவாங்க. இங்கேயும் நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். ஏன்னா அவர் வந்து ஓப்பனிங் ஸ்டார் கிடையாது நாகார்ஜுனா.
எப்போவோ ஒரு சக்ஸஸ் படம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அவர் படம் கொடுக்கல. ஆனால் ஜூனியர் என்டிஆருக்குன்னு தனி ஆதரவு இருக்குது, தனி பெரும் படை இருக்குது. அதுபோக ஹிருத்திக் ரோஷன் வார் டூ வித்தியாசமான படம். அந்த படத்தோட கூலி எங்கே ஆந்திராவில் மோதும்போது கூலி தாங்குமா, வார் ஜெயிக்குமா அப்படிங்கிற ஒரு பல பரீட்சையை இப்போவே இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க ஆந்திராவில். அந்த செய்தி இப்போ பதிவு. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் சற்று முன்னால் தான் அந்த செய்தி கிடச்சது, வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. சரி, இன்னொரு அதாவது இந்த வாசகர்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு, கமல்ஹாசனுடைய ரசிகர்களுக்கு எப்படித்தான் இருந்தாலும் சரிங்க, என்னதான் இந்த ப தக்லைஃபை பற்றி எவ்வளவோ விமர்சனங்கள்லாம் வந்தது, எல்லாம் தாங்கிக்கிட்டு மையம் சென்ட்ரிஸ்ட்னு ஒரு அமைப்பு, அவர் கமலுடைய ஆதரவாளர்கள்லாம் சேர்ந்து அந்த இதை வச்சுருக்காங்க. அவங்க தேவர் மகன் டூ அப்படின்னு ஒரு படம் எடுத்தா அதில் உலகநாயகன் கமல்ஹாசன், சூர்யா, நானி, ஆமீர் கான், சிவண்ணா, மிருணாள் தாகூர், பூஜா ஹெக்டே இவங்கெல்லாம் அதில் நடித்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இசை வந்து இளையராஜா அண்ட் ரகுமான், டைரக்ஷன் வந்து லோகேஷ் கனகராஜ் அண்ட் கௌதம் வாசுதேவ் மேனன். இப்படி ஒரு கற்பனை அவர் மனசில் தோன்றுன கற்பனை நல்லா இருக்கு. தேவர் மகன் டூ அது கதை வசனம் அது யார் யாரை போட்டிருக்காங்கன்னா ஊர்வசி இந்த மாதிரி ஆட்களை போட்டிருக்காங்க. கதை சொல்லி ஊர்வசி கதை சொல்லி தான். ஆனால் இந்த மாதிரி தேவர் மகன் டூன்னு எடுக்கும்போது அது உலகநாயகன் கமல்ஹாசன் கதையை இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். ஆனால் அந்த நண்பர் வந்து அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அது பார்க்கும்போது இப்படியெல்லாம் கற்பனை பண்ணுகிற ரசிகர்களை உள்ளடக்கியவர் தான் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன்கிற போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த எக்ஸ் வலைத்தளத்தில் அவர் அந்த வடிவமைச்சிருக்க அந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த உச்ச நீதிமன்றம் வந்து கர்நாடக நீதிமன்றத்துக்கு, அந்த உயர் நீதிமன்றத்துக்கு கொடுத்த அறிவுரை, அடி எல்லாம் மறந்துடக்கூடாது அந்த மக்கள் அப்படின்னு சொல்லி அடுத்து நாளை சந்திப்போம்.